மாணவர்களின் குடிநீர் தேவைக்காக C D நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தொட்டியின் துவக்க விழா நடைபெற்றது. பள்ளியில் கடந்த 2007-8ஆம் ஆண்டில் பயின்ற முன்னாள் மாணவர் அன்பழகன் அவர்களால் புதுப்பிக்கப்பட்ட இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தொட்டியினை சென்னை வேளச்சேரி அரிமா சங்கத்தின் பிராந்திய தலைவர் அரிமா சிவராமன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், பள்ளியின் தலைமையாசிரியர் ராஜேஸ்வரி உமாபதி, C D நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர் அரிமா சிவராமன் மாணவர்களிடம் கூறுகையில், சிறந்த கட்டமைப்புடன் செயல்பட்டு வரும் இந்த பள்ளியில் புதிதாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தொட்டியினை திறந்து வைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மாணவர்களின் உடல் நலனில் அக்கறை கொண்டு பள்ளி நிர்வாகம் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினால் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது எனவும், மாணவர்கள் அனைவரும் நன்றாக பயின்று வருங்காலங்களில் தாங்களும் இதேபோன்று இப்பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மதிய வணக்கம். இந்த ஆர்ஓ பிளான்ட்டு கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு முன்னாடி இனாகரேட் பண்ணோம் எங்களுடைய லயன்ஸ் கிளப் வேளச்சேரி. பட் விதை விதைச்சது நாங்களாக இருந்தாலும் இடையில இந்த கொரோனா பீரியடு அதெல்லாம் பராமரிக்கிறதுனால அது கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருந்தது. அதுக்கு உங்கள் பள்ளிக்கூடம் ஸ்டூடெண்ட்னாலேயே ஒரு விடிவு காலம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல இந்த அலுமினி அன்பழகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாம் எதுக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாக்க மாணவ செல்வங்கள் உங்களுக்காண்டி தான். நீங்கள் இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணுன்னாக்கா ஒன்றே ஒன்று தான் செய்யணும். என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். கரெக்ட். அந்த பையன் நல்லா கரெக்டாக சொன்னாப்புல, நல்லா படிக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அதனால் உடல் நலத்தை பேணி பாதுகாக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ஆர்ஓ பிளான்லாம் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா நீங்கள் நல்ல மாணவர்களாக முன்னேறலாம். நீங்கள் நல்லா படித்து நல்ல வேலையில் போனீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். உங்கள் குடும்பம் நல்லா இருந்துச்சுனாக்கா அந்த வீடே நல்லாயிருக்கும். அதனால் படிப்பு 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 அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுதான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு உதவும். நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன் தான், சரியா? இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கோம்னா காரணம் படிப்பு தான். இந்த ஸ்கூலில் படிக்கிறோம் அந்த ஸ்கூலில் படிக்கிறோம் அப்படிங்கிற வித்தியாசமே கிடையாது. நம்ம நல்லா படிக்கிறோமா, நல்லா மார்க் எடுக்கிறோமா, நல்லா காலேஜுக்கு போகிறோமா, அங்கேயும் நல்லா படிக்கிறோமா, நல்லா வேலைக்கு போனோமா அப்படின்னு நம்மளுடைய தாட்ஸு ஃபுல்லாக இந்த வயசில் படிப்பு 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 மட்டுமே தான் இருக்கணும். அதை எல்லாரும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இங்கே என்னை போன்ற மாணவர்களுக்கும் என்னை வழிநடத்திய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக்கிறேன். இது வந்து ஒன்றும் இல்லை, நான் இந்த ஸ்கூல் எனக்கு நிறைய கொடுத்தது, நான் அதில் கொஞ்சோண்டு திரும்பி கொடுக்கணும்னு நினச்சேன், அது மட்டும்தான். இதுக்கு வாய்ப்புக்கு வழிவகுத்த பள்ளி செயலாளர், தலைமை ஆசிரியர், என்னுடைய முன்னாள் ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்ஓ பிளான்ட்டு பற்றி அவங்க இவங்களும் Lions Club president sir Sivaraman அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நிறைய இந்த லைன்ஸ் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதே வந்து பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மோட்டோவே. அந்த விஷயத்தில் இவங்க இருக்காங்க, ரோட்டரி இருக்காங்க, இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாருமே வந்து நம்ம கேட்டால் போதும் அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறது தான் கேட்கணும். அதை கேட்க தெரியணும் அப்படின்னாக்கா சார் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களை நல்லா படித்து உங்களை நல்லா உருவாக்கிக்கணும். நல்ல கேள்விகள் கேட்க கேட்க நமக்கு வசதிகளும் வரும், நம்ம சொசைட்டியையும் வந்து நம்ம முன்னேற்றலாம். அது வந்து ஒரு சாதாரண சின்ன சின்ன கேள்விகளில் தான் இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன கேள்வியில தான் இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி யாராவது எழுப்பும் போது அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்ல விளைவார். அது விளையும் போது நிறைய அதில் கற்றுக்கிடுவோம். அந்த கற்றுக்கிறத வச்சு தான் நிறைய கண்டுபிடிப்பு. இப்படி தான் கரண்ட்டை கண்டுபிடிச்சாங்க, மைக்கை கண்டுபிடிச்சாங்க, எல்லாத்தையுமே. இப்போ தண்ணியை சுத்தப்படுத்துறதுக்கு அப்படின்ற ஒரு மெத்தடாலஜி, எலக்ட்ராலிசிஸ் அப்படின்னு சாதாரணமாக இருந்த இது வந்து இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் வந்திருக்கு. நம்ம பள்ளியுடைய போர் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணினோம் மெட்ரோ வாட்டரில் கொடுத்து. அதில் என்னென்ன பார்ட்டிகிள்ஸ் இருக்குது, இதை வந்து குடிக்கிற தண்ணியாக மாற்ற முடியுமா, ஆர்ஓ பண்ணினாக்கா அதுக்கு சரி வருமா அப்படின்னெல்லாம் டெஸ்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு தான் இதுக்கே போனோம். ஏன்னா it's a relatively a bigger project. அது அன்பழகன் அவர் சொந்த முயற்சியில் அவ்வளவும் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு எங்களுடைய நன்றி. அவர் 2007-8 முடித்தவர். 2007-8 முடித்தவர், கிட்டத்தட்ட 16 வருஷம் முன்னாடி இல்லையா? ஆமாம். அப்போ வந்து இங்கே நம்மக்கிட்ட இன்ஜினியரிங் இருந்தது. இப்போ அந்த இன்ஜினியரிங் படிப்பு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து அதை வந்து நிறைய வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இல்லைனாக்கா அந்த படிப்பை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு கூட ஒரு சீஃப் கெஸ்ட் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவருக்கும் என் பேர் தான் சண்முகம் அப்படின்ட்டு ஒரு இதில் சீஃப் இன்ஜினியராகவே இருந்தார். இங்கே இன்ஜினியரிங் படித்த ஒரு பழைய மாணவர். ஓகே, அந்த மாதிரி நீங்களும் வளர்ந்து இதே பள்ளிக்கு 100 வருஷத்துக்கு மேலேயும் இந்த பள்ளி வளரும். அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பள்ளிக்கு வேண்டியதை உங்களுடைய ஜூனியர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடையும், ப்ளஸ் இப்போ தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருள். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பண்ணுங்க. பைப் போட்டு கொடுத்துருக்காங்கன்றதுக்காக பைப்பை திறந்து வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. எதையுமே அளந்து செய்யுங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படிங்கிறது பழமொழி. அதனால நிறைய உங்களுடைய சுய கட்டுப்பாடை நீங்களே வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து உங்களை திருத்தி உங்கள்கிட்ட சண்டை போட்டு சத்தம் போட்டு அப்படின்னு பண்ணாமல் உங்களை நீங்களே மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கும் நல்லது, பள்ளிக்கும் நல்லது, உங்கள் பெற்றோருக்கு நல்லது, சொசைட்டிக்கே ரொம்ப நல்லது. இந்த வாழ்த்துக்களோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். Wish you all the best.